ஏங்க கன்ஃபியூஷனு? இப்போ இப்போ அண்டால இருக்க கோட் பிரியாணி உங்க பிளேட்ல வரும்போது சிக்கன் பிரியாணியா மாறிடுமா?
ஏங்க, பரலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே கோட் பிரியாணி இருந்தா பூமியிலயும் அதே மாதிரி கோட் பிரியாணி இருந்தா கோட் பிரியாணி சொல்லுவோம்.
இப்போ இப்போ உங்களுக்கு கோட்டு பிரியாணி எக்ஸாம்பிளே நான் குடுக்குறேன். ஒரு அண்டா ஃபுல்லா கோட்டு பிரியாணி செஞ்சு ஒரு தட்டுல ஒரு பிளேட்ல நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா சிக்கன் பிரியாணியா மாறுமா?
மாறாது இல்லையா? அதனால அதுதான் அவங்க சொல்றாங்க. அப்ப எப்படி அப்ப இங்க வந்து ஒரு குமாரன் இல்ல, பிதா. அப்ப குமாரன் ஏன் சொல்றாங்க?
அப்போ ரெண்டு பிளேட் பிரியாணி, அப்ப ரெண்டு பிதா.
இப்பதான் கேத்தலிக் என்ட்ரி உள்ள தேவைப்படும். ஏன்னா திருத்துவத்தை உருவாக்குனது கேத்தலிக்ஸ். அவங்க தான் அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியும். இப்ப எல்லா ப்ராட்டஸ்டன்ட்டும் ஒதுங்குங்க. மைக்கிள் வரட்டும், நானும் மைக்கிளும் பேசுறோம். ஏன்னா நீங்க திருத்துவத்தை உருவாக்கும் போது நீங்க இல்ல.
பிரதர் இங்க நீங்க பிரதர், நீங்க பிரியாணிக்கு பதில் சொல்லிட்டு போங்க முதல்ல இங்க.
திருத்துவத்தை கடன் வாங்கிட்டு வந்தவங்களே இவ்வளவு வாய் பேசுறீங்க. உருவாக்குனவங்க எவ்வளவு ஸ்டஃப் கொடுப்பாங்க, அவங்க பேசட்டுங்க.
அதான் ரிச்சர்ட், எங்க கிட்ட பைபிள்ல கடன் வாங்கின நீங்களே இவ்வளவு பேசும்போது நாங்க எவ்வளவு பேசுவோம்?
நீங்க ஏதுங்க உங்ககிட்டயாங்க? உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தாரா?
எங்களோட ட்ரினிட்டி, எங்களோட ட்ரினிட்டி பைபிள் எடுத்து ஆட்டையை போட்டு நீங்க வச்சுட்டு நீங்களே இவ்வளவு பேசும்போது நாங்க எவ்வளவு பேசுவோம் ரிச்சர்ட்?
1270ல உருவான ஆயிரத்தி இல்லங்க, எங்க கிட்ட எங்க கிட்டன்னு சொல்றீங்களே, பைபிள் வந்து உங்ககிட்ட வந்துச்சா கேத்தலிக்ஸ் கிட்ட வந்துச்சா முதல்ல?
எங்க
எங்கன்னு நீங்க யாரு கேக்குறீங்க?
அப்படியே கேத்தலிக் கிட்ட இருந்து வந்தாலும்
Demon, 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 wait, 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 wait.
இப்போ ஏடி 325ல இருந்து பைபிள் வந்து அவங்க சபை கட்டுப்பாட்டுல இருக்கு, வெளியவும் சிதறி இருக்கு. ஆனா அவங்க சபையில உள்ளதுதான் ஒரிஜினல், மத்ததெல்லாம் அவங்க அழிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்க பைபிளை கடன் வாங்கிட்டு வந்துட்டு, அவங்க திருத்துவ கடவுளை கடன் வாங்கிட்டு வந்துட்டு, அதுக்கு நீங்க டஃப் கொடுக்கலாம் ட்ரை பண்ண முடியாது. உருவாக்குனவங்க தாங்க வரணும். அதை யார் உருவாக்குனாங்களோ அவங்க தான் டஃப் கொடுக்க முடியும். நீங்க வர முடியாது.
சரி, ஓகே ஓகே ஓகே. உங்ககிட்ட எப்படி பைபிள் வந்துச்சு?
நான் சொல்றேன். இப்ப மைக்கேல் பேசிட்டோம்.
இல்ல இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு
இப்ப இந்த ஒரு
இல்ல இல்ல
சொல்லுங்க ரிச்சர்ட்.
கேள்விக்கு மட்டும் பதில்
சரிங்க, அவரு பேசட்டுங்க, நீங்க
இல்ல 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 இல்ல, உங்ககிட்ட எப்படி
அப்புறம் நான்
சொல்லுங்க உங்ககிட்ட எப்படி பைபிள்
உங்களுக்கு
பைபிள் வந்துச்சுன்னு
வந்து சொல்லுங்க.
ரிச்சர்ட், உங்ககிட்ட எப்படி பைபிள் வந்துச்சு?
சொல்லுங்க, அதுக்கப்புறம் மைக்கேல்கிட்ட பேசலாம்.
அப்புறம் நான் ஒரு 6 நிமிஷம் பேசுவேன். நான் ஒரு 6 நிமிஷம் பேசுவேன் இந்த கேள்விக்கு. ஓகேவா? அவ்வளவு விளக்கம் நான் கொடுக்க வேண்டியது வரும்.
பரவாயில்ல பேசுங்க, பரவாயில்ல பேசுங்க, உலகம் கொடுங்க கொடுங்க, உங்ககிட்ட பைபிள் வந்து
பேசுங்க.
பரவாயில்ல பேசட்டுமா?
சொல்லுங்க.
பரவாயில்ல பேசட்டுமா? Right, okay. Right. இப்போ பழைய ஏற்பாடு 39 புத்தகம், புதிய ஏற்பாடு 27 புத்தகம். ரைட்டா? இவ்வளவுதான் பைபிள். 66 இருக்கு. ஆனா உருவாக்குனவங்க கையில, அதாவது திருத்துவத்தை உருவாக்குனவங்க கையில 73 புத்தகம் இருக்கு. ஓகேவா? இப்போ அவங்க உருவாக்குனது திருத்துவம். ஆனா அவங்க கிட்ட அவங்க உருவாக்குன திருத்துவத்தை கடன் வாங்கிட்டு வந்தவங்க அவங்க பைபிள்ல வந்து 66 தான் வச்சிருக்காங்க. மிச்சம் எத்தனைங்க? 7 எங்க போச்சுன்னு கேட்டா அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் தப்புங்கன்றாங்க. ஆனா அவங்க உருவாக்குன திருத்துவம் மட்டும் சரி, அவங்க வச்சிருக்க பைபிள் தப்பு அப்படின்ற ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறாங்க. ரைட்டா? இப்போ இந்த ஏடி 325ல உருவான கேத்தலிக்ஸ்க்கு பைபிள் எப்படி வந்துச்சு? சீஷர்கள் எழுதுறாங்க, பவுல் லெட்டர் போடுறாரு. இந்த லெட்டர் எல்லா ஊரெல்லாம் பரவுது. அங்க வீடுகள் தோறும் கூட்டினவங்க எல்லாம் அந்த லெட்டர் வச்சிருக்கிறாங்க. சரி, அப்புறம் யோவானோட லெட்டர் இருக்கு, பேதுருவோட லெட்டர் இருக்கு, மத்தேயு, மார்க், லூக்கா எழுதுனா வரலாறு பதிவெல்லாம் சேர்ந்திருக்கு.
இப்போ இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க. இவங்க எப்படின்னா, நாங்களாம் சபை, நாங்களாம் ஃபார்ம் ஆறோம்னு சொல்லி ஒரு ஒரு குரூப்பா அங்கங்க கலெக்ட் பண்ணி வைக்கிறாங்க எல்லா இடமும். அப்போ யார் ஆட்சியில இருக்கா? ரோமர்கள் ஆட்சியில இருக்கிறாங்க. அப்போ இந்த ரோமன் கத்தோலிக்க சபை உருவாகவில்லை. AD 300 வரைக்குமே கத்தோலிக்க சபை உருவாகல. அப்போ சீஷர்களா சதறி இருக்கிறாங்க. இதுல சீஷர்களும் கலந்திருக்கிறாங்க, ஆதாயத்துக்காக உள்ள வந்த கலைகளும் கலந்திருக்கு. அப்பவே கலைகள் பெருக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சீஷர்களும் இருக்கிறாங்க, கோதுமை மணிகளும் இருக்கிறாங்க, கலைகளும் இருக்கிறாங்க. ஆனா பைபிள் யார் மூலியமா வருது?
சரி, ஓகே. AD 300ல இயேசு கிறிஸ்துவோட சிஸ்டர்லாம் இருக்காங்க.
பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
சரி, ஓகே, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
இப்போ AD 300 வரைக்கும் கோதுமை மணிகளும் இருக்கு, கலைகளும் இருக்கு. ஓகேவா? எல்லாம் கலந்து வருது. அப்போ 325 ஏடியில அந்த ரோமன் எம்பையர் வீக் ஆகும்போது கான்ஸ்டன்டைன் எழும்புறாரு. அவர் எழும்பும் போது என்ன ஆகுது? ரோமர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க அவர் ஆட்சியில, பல பேர் கிறிஸ்தவர்களா மாறி இருக்கிறாங்க. ஆனா பல பிரிவுகள் இருக்கு. அப்போ அந்த கிரேட் ஹெரசி, நைசியா கவுன்சில் கூடும்போது கிரேட் ஹெரசி, 6 ஹெரசி இருக்கு. அப்போ இதுல ஆறு பிரிவா இருக்கு. இப்போ என்னோட அரசாங்க மதமா நான் கிறிஸ்தவத்தை அங்கீகரிக்க முடியல கான்ஸ்டன்டைனால. ஏன்னா பல பிரிவுகளா இருக்கு. அப்போ எல்லா பிஷப்புகளும் அங்கங்க எல்லா ஊர்ல இருக்கிற பிஷப்புகள் எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு ஒரு இடமா வர சொல்லி 300 பேரை கூட்டுறாங்க. 300 பிஷப்புக்கு மேல எல்லாரையும் கூட்டி, எனக்கு ஒரு கொள்கையா வேணும், ஒரு இதுவா வேணும், என்னோட அரசாங்கத்துக்கு நான் கிறிஸ்தவ மதத்தை என் அரசாங்க மதமா அங்கீகரிக்க போறேன், எனக்கு ஒரு கொள்கையா உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அங்க மெஜாரிட்டி வரும்போது யார் வரா? இந்த கலைகளான திருத்துவர்கள்ல நிறைய பேர் பெருகி இருக்கிறாங்க. அப்போ இவங்களோட புரிதல் எல்லாமே 3 3 3 3 3 3 இருக்கும். பிதா ஒரு நபர் இருக்கிறாரு, குமாரன் ஒரு நபர் இருக்காரு, பரிசுத்தாவி ஒரு நபர் இருக்கிறாரு அப்படின்னு வரும். ஆனா மத்தேயு 1:18 என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவின் பிதா பரிசுத்தாவிதான் மத்தேயு 1:18 சொல்லுது. அப்போ பிதா 2 பேர் இருக்காங்களா? ஏன்னா பரிசுத்தாவியும் பிதாவாகிறாரு, பிதா என்ற இன்னொரு நபர் இருக்காங்க.
ஏங்க வள வளன்னு பேசாம உங்க கையில எப்படி பைபிள் வந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்க. எதுக்கு இவ்வளவு சுத்திட்டு இருக்கீங்க?
ஏங்க நான் வரேங்க. ஏங்க நடுவுல கட்டைய போடுறீங்க? நான் 6 நிமிஷம் ஆகும்னு சொன்னா, சன்வின் கேட்ட ஒரு கேள்விக்கு 6 நிமிஷம் ஆகும்னு சொன்னா, ஏன் நடுவுல ஏன் அதான் பாருங்க, நீங்க நடுவுல இன்டர்ஃபியர் பண்றீங்க.
சரி சொல்லுங்க. ஆல்ரெடி 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் 3 நிமிஷம் தானே பேசுங்க.
நான் பேசிட்டு தான் வரேன். இப்போ அப்போ சீஷர்கள் கையில நிறைய லெட்டர் எல்லாம் சரி சிதறி இருக்கு. ஆனா இந்த 3 3 3 3 பாக்குற கோஷ்டியும் பெருகி இருக்கு, கலைகள் பெருகி இருக்கு. அப்போ இந்த கான்ஸ்டன்டைன் சொல்லும் போது கலைகளோட வாய்ஸ் தான் ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா வாக்கெடுப்பு நிறைய பேரு இல்ல 3 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கொள்கையுடையவர்களாக அதை அங்கீகரிக்கிறாங்க. அப்போ இயேசு சொன்ன மாதிரியே திரளான பேர் கேட்டுக்கு ஏதுவான வாசல் வழியா போவாங்கன்றது அப்பவே நிறைவேறுது. திரளான பேர் அந்த கேட்டுக்கு ஏதுவான திருத்துவ வாசல் வழியா வரவங்க திருத்துவத்தை அங்கீகரிக்கும் போது ஏரியன்ஸை துரத்தி விடுறாங்க. ஏரியன்ஸ் என்ன சொல்லுவாங்க? பிதா என்ற ஒருத்தர் தான் கடவுள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. செபலேனியஸையும் துரத்தி விடுறாங்க.
அதான் இதெல்லாம் உங்களை இன்னொரு கல்ட்டு.
செபலேனியஸ் என்ன சொன்னாரு? செபலேனியஸ் ஒரு நீங்க சொல்லக்கூடாது கல்ட்டுன்னு. நாங்க சொல்றோம் பைபிள் வசனத்தின்படி பாருங்க.
சரி பேசுங்க, பேசுங்க. இன்னும் 1 1/2 நிமிஷம் தான் இருக்கு.
இப்போ செபலேனியஸ் என்ன சொல்றாரு?
பேசுங்க.
இல்ல ஒருத்தர் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ இவங்க கூட நாஸ்டிக்ஸ் அப்படின்னு நிறைய பிரிவுகள் எல்லாம் இருக்கு. இவங்க எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு திருத்துவம் அப்படின்ற இந்த திருத்துவர்கள் மட்டும் மெஜாரிட்டியா வரும்போது அவங்க அந்த டாக்டரின் எழுதுறாங்க. நைசியால தான் திருத்துவ டாக்டரின் எழுதப்படுது. ஃபாதர் எட்டர்னலாவே ஒரு காட், சன் எட்டர்னலாவே ஒரு காட், ஹோலி ஸ்பிரிட் எட்டர்னலாவே ஒரு காட். இந்த மூணு காடும் ஒன் இன் த எசன்ஸா ஒருத்தரா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு டாக்டரின் எழுதி வச்சுக்கிறாங்க பைபிளுக்கு விரோதமா. சரி, இப்ப இவங்களுக்கு பைபிள் அப்போ இப்ப சிதறி இருக்கிற சபைகள் எல்லா இதுலயும் இருந்து இவங்க எல்லாத்தையும் வந்து அந்த ரோமன் எம்பையர் மூலம் ஃபோர்ஸ் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு தோல் சுருள் குரூப்பா கொடுத்து ஜெரோம் தலைமையில மொழிபெயர்க்கிறாங்க பின்னாடி வர காலங்கள்ல. இப்படிதான் அந்த தோல் சுருள் எல்லாம் கத்தோலிக்க சபை கையில போகுது. அவங்க அது கிட்டத்தட்ட 1200 300 வருஷமா அவங்க ஆட்சி செஞ்சு அவங்க அதை ஒரு ஒரு பைபிளா கோடெக்ஸ் சினாய்டிகஸா வச்சு அவங்க மட்டுமே ஆட்சி செய்யும் போது மத்த மொழிபெயரெல்லாம் சுட்டு எரிச்சு.
6 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. டைம் வேணுமா இன்னும்?
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம். ரிச்சர்ட், இப்ப என்ன சொன்னீங்க?
இல்ல நான் முடிக்கலையேங்க, நான் வரேங்க.
கோடெக்ஸ்.
சன்வின் சொல்ற விஷயத்துக்கு வரேன்.
சரி, ஓகே,
நிறைய இன்டர்ஃபியர் பண்றீங்க. இவர் ஜோஷுவா வராரு.
ரைட்டுங்க. இப்போ ரிச்சர்ட், இப்ப என்ன சொன்னீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இல்லைங்க, ஏன் சண்டையை போடுறீங்க? ஏன் சண்டையை போடுறீங்க?
கோடெக்ஸ் என்னது? கோடெக்ஸ்.
கோடெக்ஸ் சினாக்டிகஸ்
ஓகே, இது எப்ப எழுதுறாங்க?
எப்ப எழுதுனாங்களா?
இது
கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தது கத்தோலிக்க சபை வச்சிருக்குதுங்க. ஜெரோம் அதுதான் வச்சு மொழிபெயர்க்கிறாரு. என்ன விஷயம் உங்களுக்கு? நில்லுங்க, நான் பேசுறேன், முடிக்கிறேன். இப்போ இதுதான் வரலாற்று நடக்கிற விஷயம். இப்போ ரோமன் கத்தோலிக்க சபை அந்த பைபிள, லாட்டின் பைபிள அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து பிரிவினைகள் அவங்க கிட்ட இருந்து வெளியே வரும்போது அப்போ புழக்கத்துல இருந்த மத்த தோல் சுருளு எது, டெக்ஸ்டெக்ஸ் ரிசப்டஸ், இதை வாங்கி என்ன பண்றாங்க, கேஜேவி பைபிளை வந்து மொழிபெயர்க்கிறாங்க. எப்போ 1600ல தான் அது வெளியே வருது. அதுல இருந்து ஒவ்வொரு பைபிள், அதுல இருந்து ஒவ்வொரு மொழிபெயர்ப்பா பிரிஞ்சு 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 வந்து இப்போ 44,000 சபை பிரிவா நீங்க இருக்கிறீங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட பைபிள் மொழிபெயர்ப்பு நீங்க வச்சிருக்கீங்க. இப்ப இதெல்லாம் வருதா?
ரிச்சர்ட், டெக்ஸ்டஸ் ரெசப்டஸ் வந்து தோல் சுருளா?
இப்போ
சரி ஓகே பிரதர், பிரதர்.
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தோல் சுருளோ
இல்ல, இருங்க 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 இருங்க.
சரி ஓகே பிரதர், பிரதர், பிரதர்.
கைப்பெட்டியோ ஏதோ ஒண்ணு. அதுல என்ன கேள்வி எதுல இருந்து மொழிபெயர்க்கிறாங்க?
நீங்க டைம் அதிகமா எடுத்துட்டீங்க. கிட்டத்தட்ட 8 நிமிஷம் எடுத்துட்டீங்க. 6 நிமிஷம் நீங்க 8 நிமிஷம் கிட்ட பேசிட்டீங்க.
இப்போ கூட கூட நிறைய கேள்வி கேட்டா என்ன ஆகும்?
ஒண்ணும் பேச போறீங்களா?
டெக்ஸ்டஸ் ரிசப்டர்ஸ் என்ன கலரு, அதோட சைஸ் என்ன, லெட்டர் ஃபார்மேட் என்ன, பிளாக் அண்ட் ஒயிட்டா கலரிங்கா, இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்களா?
இல்லங்க, நீங்க தோல் சுருள் நீங்க, அதான் நான் கன்ஃபார்ம்
உங்களுக்கு ஹிஸ்டரிய
சரி பிரதர், நீங்க கொஞ்சம்
பண்றதுக்காண்டி கேட்டேன்.
நான் சுருக்கமா சொல்றேன்.
சும்மா இருங்க பிரதர். நிக்கில் பிரதர்.
இல்ல, இப்ப நான் கேட்டதுக்கு பதிலே இன்னும் வரல.
சும்மா இருங்க. இல்ல 8 நிமிஷம் ஆச்சு. சரிங்களா?
நடுவுல நீங்க ஒரு கேள்வி ஆரம்பிச்சு நடுவுல 10 கேள்வி வரும்போது தான் நான் நிறைய பேச வேண்டியதா இருக்குது.
6 நிமிஷம் கேட்டீங்க. சரிங்க. இப்போ 27 புஸ்தகம் வந்து கேத்தலிக் தரலையா அப்போ?
ப்ரோ இருங்க பிரதர், ப்ரோ கடைசி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எப்படி பைபிள் வந்துச்சுன்னு சொல்லுங்க ரிச்சர்ட்.
அது சொல்லவே இல்லை நீங்க.
அது வரவே இல்லை.
8 நிமிஷம் டைம் கொடுத்தோம், அதை பத்தி சொல்லவே இல்லை நீங்க.
நான் சொல்லிட்டே வரேன், நீங்க நடுவுல கேள்வி.
ரோமன் கேத்தலிக் கிட்ட எப்படி?
இப்போ டெக்ஸ்டஸ் ரிப்பீட்டர்ஸ் வந்து பேப்பரா தோல் சுருளா என்ன ஃபார்மேட்னு ஒருத்தர் கேள்வி கேட்டாருன்னா அப்புறம் நான் அதை போய் ஹிஸ்டரியில போய் தேடிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா அதுல இருந்து தான் கேஜேவி மொழிபெயர்த்து தான் யார் எழுதி வச்சிருக்கிறது, ஹிஸ்டரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அது என்ன கலருங்க, அது பேப்பரா தோல் சுருளா, இப்படிலாம் கேள்வி
சரி, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அவர் தெரியாம
ரிச்சர்ட்,
கேட்டா நான் போய் தேடி
கேட்டாருங்க, தெரியாம கேட்டாருங்க.
கொல கொல கொலன்னு பேசாதீங்க ரிச்சர்ட், பாயிண்ட்டுக்கு வாங்க ரிச்சர்ட்.
இப்ப நீங்க ரோமன் கேத்தலிக்கு எப்படி 27 புக்கு வந்தது சொல்லுங்க.
ப்ரோ இருக்கு ப்ரோ, கடைசி முதல்ல அவங்க கைக்கு எப்படி பைபிள் வந்துச்சுன்னு தெரியட்டு வருங்க. பேசுங்க ரிச்சர்ட்.
பேசட்டுமா? ஓகேவா? அப்புறம் திருப்பி நடுவுல வந்து கேள்வி கேட்க கூடாது, நிறைய பேசிட்டேன்னு சொல்லக்கூடாது. இல்லைங்க, நீங்க என்ன பேச சொல்றீங்க? ஓகே, இப்போ
6 நிமிஷம் நீங்க 8 நிமிஷம் ஆயிருச்சு. இன்னும் இப்ப வரைக்கும் உங்க கைக்கு எப்படி பைபிள் வந்துச்சுன்னு
நீங்க நடுவுல 2 நிமிஷம்
ஆமா, 8
சொல்லல.
சேர்த்துக்கோங்க.
நிமிஷம் பேச விட்டு போட்டு நீங்க யாரும் பேசலையா?
இல்லங்க, அவர் ஒரு ஃப்ளோவா போயிட்டு இருக்காராம்.
இருங்க.
அவர் முடிச்சிட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ண கூடாதுல்ல.
அவர் அவர்
ஆமா, 8 நிமிஷம் பேசிட்டு தான் சொல்லுங்க. எனக்கு தெரியாதுங்க. நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். 8 நிமிஷம் பேசுனது என்ன பேசுனான்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு நீங்க பதில் கொடுக்கலையே.
அவர் எங்கெங்க பேசினாரு?
என்ன கேட்டா அப்படின்னு எனக்கு.
முதல்ல பாயிண்ட்டுக்கே நீ வரல பிரதர்.
இல்லங்க, ரோமன் கேத்தலிக்
அப்புறம் மறுபடியும் 6 நிமிஷம் பேசுன்னு சொல்றீங்க.
இல்ல, ரோமன் கேத்தலிக் கிட்ட எப்படிங்க பைபிள் வந்துச்சுன்னு கேட்டா கதை சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ரோமன் கேத்தலிக் கிட்ட உங்களுக்கு கையில எப்படிங்க பதில் பைபிள் வந்துச்சு அப்படின்றத சொல்றாரு இப்போ.
இப்போ இப்போ இந்த கேள்வியெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்க்க போனா 1 யோவான் 5:7 பைபிள்ல இல்ல. இல்லாத ஒரு வசனத்தை
அவ்வளவுதாங்க. டாபிக் மாத்திட்டாருங்க. அதுக்கு பதில் வராது கோட், அவ்வளவுதான்.
பைபிள்ல வர்றதுனாலதான் நீங்க இவ்வளவு கேள்வி வைக்கிறீங்க.
சும்மா வள வள கொல கொலதான், இது வேற எதுவும் கிடையாது.
ரீசன் என்ன? இவ்வளவு கேள்விகளை வைக்கிறதுக்கு ரீசன் என்ன? எப்படி உன் கையில பைபிள் வந்துச்சு?
சரி பிரதர், ரோமன் கேத்தலிக் இல்ல, ரோமன் கேத்தலிக் போட்ட பைபிள் தானே வச்சிருக்கீங்களா அப்போ?
எப்படி உன் சபைக்கு என்ன வரலாறு? இதான் நீங்க கேட்கிற ரீசன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, திருத்துவத்தை டிஃபெண்ட் பண்றதுக்கு ரோமன் கத்தோலிக்கர்கள் எல்லாம் வரணும். அதை கடன் வாங்கிட்டு வந்தவங்க வர முடியாது.
சரிங்க, அவங்க வரட்டுங்க, இருக்கட்டுங்க.
கேள்வி கேட்கிற கிடையாது.
ரோமன் கேத்தலிக்ல வச்சிருந்த அவங்க போட்ட பைபிள் தான் நீங்க
ரிச்சர்ட், இப்ப நீங்க எந்த பைபிள
அப்போ
வச்சிருக்கீங்களா இல்லையா?
வச்சிருக்கிறீங்க?
கேத்தலிக்க பேச விடுங்க, மைக்ல பேச விடுங்கன்னு சொல்றேன் நான்.
உங்களுக்கு அந்த பைபிள் எப்படி கிடைச்சது?
நான் மைக்ல பேச விடுங்கன்னு சொன்னா உங்களுக்கு யாரும் பைபிள் கொடுத்துன்னு ஆரம்பிச்சீங்க.
ரிச்சர்ட், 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 நீங்க எந்த பைபிளை யூஸ் பண்றீங்க? உங்களுக்கு அந்த பைபிள் எப்படி கிடைச்சது? அதுக்கு மட்டும் சிம்பிளா பதில் சொல்லுங்க.
அதுதாங்க சொல்றேன். இந்த பைபிள் வந்து 1570க்கு அப்புறம் தான் வில்லியம் டிண்டேல் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க மொழிபெயர்க்க ஆரம்பிச்சு அப்புறமா அந்த கோடெக்ஸ்.
சரிங்க, அப்போ 1500க்கு முன்னாடி பைபிளே கிடையாதா அப்போ?
நீங்க சொல்லுங்க, 1200 கிபி 1200க்கு முன்னாடி நீங்க வேற என்ன வருஷன் வச்சிருந்தீங்க சொல்லுங்க? சிஎஸ்ஐ பைபிள் இருந்துச்சா? இல்ல ஆங்கிலிக்கன் பைபிள், பாப்டிஸ்ட் பைபிள் ஏதாவது வச்சிருந்தீங்க?
அப்போ பைபிளே கிடையாது. 1600க்கு முன்னாடி பைபிளே கிடையாது யாருக்கிட்டயும். அதான உண்மை.
சரி சரி, ஓகே. அப்போ பைபிளே படிக்காம தான் சர்ச் எல்லாம் ஊரெல்லாம் இருந்துச்சு அப்படி சொல்றீங்களா?
சரி, டிண்டல் கிட்ட எங்க இருந்துங்க வந்தது பைபிள்? அவரா வந்து இறக்குனாரா? அவரா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு எழுதினாரா?
ஏங்க புழக்கத்துல இருந்த தோல் சுருள அவர் அப்படி இப்படின்னு திருடி எங்கேயோ இருந்து மொழி பெயர்க்கிறாருங்க.
எங்க இருந்து மொழிபெயர்த்தாருங்க? எங்க இருந்து வாங்குனாருங்க தோல் சுருள?
இப்போ பிரச்சனை என்னன்னா, எப்படிங்க இவ்வளவு 40 அந்த ஒரு பைபிள் இருந்த காலத்துல ஒரு சபை இருந்துச்சு.
தோல் தோல் சுருள திருடி மொழி பெயர்த்தாரா?
அப்புறம் 1570க்கு அப்புறமா மார்ட்டின் லூத்தர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா பல சபைகள் உருவாகி பல பைபிள் வந்துருச்சே. அப்போ இதெல்லாம் யார் உருவாக்குனதுன்னு நான் கேக்குறேன்.
அதாங்க, பல பைபிள் வந்திருக்கட்டுங்க. அந்த முதல் பைபிள் இருக்குல்ல, அது எங்க இருந்து வந்தது?
இப்போ சிஎஸ்ஐ சபையே இயேசு உருவாக்குனாரா? பெந்தேகோஸ்து சபையே இயேசு உருவாக்குனாரா?
அந்த அந்த புதிய ஏற்பாட்டுல உள்ள 27 புஸ்தகத்தை பிரதர்
சின்னமலை சின்னமலை ஏஜி சின்னமலை ஏஜி சர்ச்சை இயேசு உருவாக்குனாரா? ஒருத்தன் சொல்றான் 9 மணிக்கு வா, 9:30
பிரதர்
பிரதர், எனக்கு தெரிஞ்சு
மணிக்கு லேட்டா வந்தனா மரணம்
பிரதர் டாபிக்க
ஏஜி
சாவுன்னு
மறுபடியும் பழைய பல்லவி
பிரதர்
மாத்தாதீங்க பிரதர்.
பாட ஆரம்பிச்சீங்களே
பிரதர் இருங்க பிரதர். பிரதர்
ரிச்சர்ட் பிரதர்,
ரிச்சார்ட், மறுபடியும்
ஒரு நிமிஷம்
டாபிக்க
பழைய பல்லவி.
ரிச்சர்ட்
நான் கேட்டதுக்கு
மாத்தாதீங்க.
பிரதர், நான்
காலை புடிச்சு
பதில் என்ன வருது
பிரதர் நான் ஒரு 10
ஏங்க
வருது?
செகண்ட்
தர தர இழுத்து விட வேண்டியதா இருக்கு.
டாபிக் நீங்க தான் போறீங்க. நீங்க தான் இப்ப நான் ஒரு பதில் சொன்னா
பிரதர், ஒரு 10 செகண்ட்.
இல்லங்க, சபையில யாருமே எடுத்துட்டு போலங்க.
1200ல அங்க பைபிள் இருந்துச்சா?
நீங்க தான் இப்ப மாத்துறீங்க சபைன்ட்டு.
அங்க சிஎஸ்ஐ இருந்துச்சா? நீங்க தான் கேக்குறீங்க. ஏன் வந்து நீங்க கேக்குறீங்க இந்த மாதிரி ஒரு கேள்விய?
சபைன்னு நீங்க தாங்க ஓடுனீங்க இப்போ. பிரதர், நியாயமா இருக்கா உங்களுக்கு?
இப்போ
நீங்க தான் சபைன்னு ஓடுறீங்க இப்போ. யாருமே டாபிக்க மாத்தல.
நீங்க ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க? கேத்தலிக் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துச்சு. கேத்தலிக் தான் பைபிள் குடுத்தாங்க. அவங்க தான் திருத்துவம் குடுத்தாங்கன்ற ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
ஆமாங்க, யாரு இப்ப இல்லன்றது? பைபிள் பிரகாரம் அவங்க தான்
ஏன் நாங்களும்
அவங்க ஏன்
கொடுத்திருக்காங்க.
கேத்தலிக் தாங்க ரிச்சர்ட்.
பைபிள் வசனப்படி
அவ்வளவுதாங்க.
ரிச்சர்ட்
இத நீங்க ஒத்துக்கிட்டா போதும்.
திருத்துவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க. யார் இல்ல? இந்த டெபினிஷன் அவங்க தான் கொடுத்தாங்க. யார் இல்லன்றது?
கடன் வாங்குனீங்கன்றத ஒத்துக்கிட்டா போதுங்க. அவங்க தாங்க உருவாக்குனாங்க. இவ்வளவுதாங்க.
ஆமாங்க, அதுக்கான டெபினிஷன் அவங்க தான் கொடுத்தாங்க.
பிரதர் பிரதர்.
யாருங்க இல்லன்றது?